Safe in the arms of Jesus.
நம்மில் அநேகர் விரும்பிப் பாடும் பாடல்களில் இயேசுவின் கைகள் காக்க என்று ஆரம்பிக்கும் பாடலும் ஒன்றாகும். இப்பாடல் Fanny Crosby அம்மையார் அவர்களுடைய மனதில் எவ்வாறு உருவானதென்பதை குறித்து அவர்கள் ஒரு துண்டுத்தாள் பிரதியில் எழுதியுள்ளார்கள். நியூயார்க் பட்டணத்தில் ஒரு சமயம் ஒரு விழா நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுது திடீரென்று அங்கு கூடியிருந்த மக்களுக்குள் கலவரம் ஏற்பட்டது. மக்கள் இங்கும் அங்குமாக ஓட முற்பட்டார்கள். இக்கூட்டத்திலிருந்த பெண்களுக்கும் சிறு பிள்ளைகளுக்கும் அதனால் உயிர் சேதமுண்டாகும் என்று ஐயமுறும்படியான நிலைமை ஏற்பட்டது. அக்கூட்டத்தின் மத்தியில் நின்ற தன் குழந்தையை தூக்கி எடுத்து தன்னுடைய கைகளில் அணைத்துக் கொண்டு அதன் காதுகளில், என் செல்வமே, நீ இப்பொழுது உன் தாயின் கைகளில் அவளுடைய அரவணைப்பில் இருக்கிறாய், பயப்படாதே என்று சொல்லி அதன் பயத்தை போக்கினாள். இந்நிகழ்ச்சியைப் பற்றி ஒரு நண்பர் ஃபானி கிராஸ்பியிடம் கூறினார். இது நிகழ்ச்சியாக இருந்தபோதிலும் கலவரத்தின் மத்தியில் அக்குழந்தை தன்னுடைய தாயின் கைகளில் பத்திரமாய் ஒரு சேதமுமின்றி பயமின்றி இருந்ததென்ற எண்ணமும் நாமும் அவ்வாறு கிறிஸ்துவின் கைகளில் இருக்கும் பொழுது பலவித இன்னல்களுக்கும் தப்பி சேதமின்றி காக்கப்படுவோம் என்ற எண்ணமும் ஃபானிக்கு மனபலத்தை கொடுத்து கிறிஸ்துவின் பேரிலுள்ள நம்பிக்கையை பெருகச் செய்தது. சங்கீத ஞானமுள்ள நண்பரில் சிலர் ஃபானியின் பாடல்களுக்கு இசை அமைத்துக் கொடுப்பதுண்டு. அவர்களுள் டாக்டர் டோன் என்பவர் 1868ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி ஃபானியின் இல்லத்திற்கு வந்து, நான் இன்னும் 40 நிமிடங்களில் புகைவண்டியிலேறி சின்சினாட்டிக்கு போக வேண்டியிருக்கிறது. அதற்குள் நான் இப்பொழுது கொண்டு வந்திருக்கும் இசைக்கு ஒரு பாடல் எழுதித்தர உங்களால் இயலுமா என்று கேட்டார். இவ்வாறு கூறி தாம் ஒரு காகிதத் துண்டில் எழுதி கொண்டு வந்திருந்த இசையை அவர்களிடம் கொடுத்தார். கிறிஸ்து தம்மை பாதுகாக்கிறவர். எல்லா இன்னல்களுக்கும் தப்பி அவருடைய கைகளில் அரவணைப்பிற்குள் நாம் சுகித்திருப்போம் என்ற எண்ணம் ஃபானியின் மனதில் சில காலத்திற்கு முன்பு எழுந்து நிலை கொண்டிருந்தது. எனவே உடனடியாக டாக்டர் தம்மிடம் கொடுத்த இசைக்கு பொருத்தமாக இயேசுவின் கைகள் காக்க என்று ஆரம்பிக்கும் பாடலை ஃபானி எழுதி முடித்தார்கள். சுமார் 20 நிமிடங்களில் தாம் எழுதிய வசனங்களை டாக்டர் டோன் கொடுத்திருந்த இசைக்கு பாடி ஒத்திகை செய்து பார்த்து பின்பு தம்முடைய இல்லத்தில் முன்னறையில் காத்து கொண்டிருந்த டாக்டர் டோனை அழைத்தார்கள். தாம் கொடுத்த இசைக்கு ஒரு அருமையான பாட்டை ஃபானி எழுதியிருந்ததைக் கண்டு வியந்து அவர்களுக்கு தம் நன்றியை தெரிவித்து அவ்வசனங்களை எழுதி கொண்டு மகிழ்வுடன் தாம் திட்டமிட்டிருந்தபடி சின்சினாட்டிக்கு போகும் புகை வண்டியில் ஏறிச் சென்றார். இப்பாடலை எழுதிய Fanny Crosby அம்மையார் 1820ஆம் வருடம் மார்ச் மாதம் 24ஆம் தேதி நியூயார்க் நகரத்திற்கு வடக்கே உள்ள ப்ரூஸ்டர் கிராமத்தில் பிறந்தார். Fanny Crosby 6 மாதக் குழந்தையாக இருந்தபோது அவரது தந்தை இறந்தார். எனவே அவர் தனது தாயார் மற்றும் தாய் வழி பாட்டி ஆகியோரால் வளர்க்கப்பட்டார்.
ஒரு மருத்துவரின் தவறான சிகிச்சையினால் 6 வாரங்கள் நிரம்பிய ஃபானி கிராஸ்பி தன் 2 கண்களிலும் பார்வையை இழக்க வேண்டிய பரிதாப நிலை ஏற்பட்டது. ஆனாலும் அக்குழந்தை மனமடியவில்லை. சிறு வயதில் அவருடைய தாய் வழி பாட்டி யூனிஸ் பேட்டாக் கிராஸ்பி இவருக்கு அநேக காரியங்களை குறித்து சொல்லிக் கொடுத்தார். பூக்களை அவைகளின் மணத்தை வைத்தே என்ன பூ என்றும், மரத்தை தடவி பார்த்து என்ன மரம் என்று கூறும் திறமை படைத்தவராயிருந்தார். தாம் கல்வி அறிவுள்ளவளாக பிற்காலத்தில் திகழ வேண்டுமென்பது சிறுமியாயிருந்த காலத்திலிருந்தே அவர்களுடைய விருப்பமாயிருந்தது. கண் பார்வையை இழந்த போதிலும் தம்முடைய வாழ்வின் குறிக்கோள் அவர்களுடைய மனதை விட்டு அகலவில்லை. ஃபானி குடியிருந்த வீடு கிறிஸ்துவின் பேரில் பற்றுதலுள்ளவர்களாக வாழ்ந்து வந்த திருமதி ஹாவ்லி அம்மையாரைச் சேர்ந்தது. கிராஸ்பி தனது பாட்டி மற்றும் பின்னர் திருமதி ஹாவ்லியின் ஊக்கத்துடன் 10 வயதிலிருந்தே ஒவ்வொரு வாரமும் பைபிளின் 5 அத்தியாயங்களை மனப்பாடம் செய்தார். 15 வயதிற்குள் அவர் 4 சுவிசேஷங்களையும் சாலமன் பாடல் மற்றும் பல சங்கீதங்களை மனப்பாடம் செய்தார். வீட்டில் கற்று வந்த இத்தகைய கல்வியால் ஃபானி அம்மையார் திருப்தி கொள்ளவில்லை. கண் பார்வையுள்ள சிறுமிகளைப் போல நானும் பள்ளிக்கூடம் சென்று கல்வி கற்று உமக்கு சேவை செய்ய எனக்கு வாய்ப்பு கிட்டும்படி செய்யும் என்று அனுதினமும் கடவுளிடமும் ஜெபித்து வந்தார்கள். அவர்களுடைய ஜெபத்திற்கு உத்தரவு போல பார்வையை இழந்த சிறுவர் சிறுமிகளுக்கென்று நியூயார்க் பட்டணத்தில் நிறுவப்பட்டிருந்த பார்வையற்றோருக்கான பள்ளியில் சேருவதற்கென்று விடுத்திருந்த சுற்றறிக்கை ஒன்றை அவளுடைய உறவினர்களிலொருவர் அனுப்பியிருப்பதாக அவளுடைய தாய் தெரிவித்தாள். இதைக் கேட்டவுடன் ஃபானி ஆண்டவரை நன்றி துதியுடன் இழந்த கண் பார்வையை கொடும் என்று நான் உம்மை கேட்கவில்லை. கல்வியறிவு பெற்று என் மனக்கண்கள் திறக்கப்பட ஒரு வழியைக் காட்ட நான் உம்மிடம் மன்றாடினேன். அதற்கு ஒரு கதவு திறக்கப்படுவதை இப்பொழுது நான் காண்கிறேன். உமக்கே எனது நன்றி எனக் கூறி மகிழ்ச்சியுற்றார். கிராஸ்பி அம்மையார் தனது 15வது வயதில் 1835ஆம் ஆண்டில் நியூயார்க் பார்வையற்றோருக்கான பள்ளியில் சேர்ந்தார். அங்கு அவர் 8 ஆண்டுகள் பள்ளி மாணவராகவும் மேலும் 2 ஆண்டுகள் பட்டதாரி மாணவராகவும் இருந்தார். பின்பு 15 வருடங்கள் அதே பள்ளியில் ஆசிரியையாக பணியாற்றினார்கள். அந்த காலத்தில் அவர் பியானோ, ஆர்கன், வீணை மற்றும் கிதார் வாசிக்க கற்றுக்கொண்டார். அழகான குரலில் பாடவும் அறிந்திருந்தார். 1850ஆம் வருடம் ஃபானியின் வாழ்க்கையில் ஒரு நாளும் மறக்கக்கூடாத வருடமாகவும் சபை மக்களுக்கு புத்துயிர் கொடுக்க அங்குள்ள மெத்தடிஸ்ட் சபை குரு கூட்டங்கள் நடத்த ஒழுங்கு செய்திருந்தார். அக்கூட்டங்களுக்கு ஃபானி சென்றிருந்தார்கள். கவிஞர் டாக்டர் ஐசக் வாட்ஸ் எழுதிய பாடல்களை கேட்பதில் எப்பொழுதுமே கிராஸ்பி அம்மையாருக்கு அதிக விருப்பமுண்டு.
அன்றைய தினம் அவர்களும் கூடியிருந்த மக்களோடு அப்பாடல்களை பாடும்பொழுது புத்துணர்ச்சி பெற்று நம் ஆண்டவரிடம் தம்மை முழுவதுமாக ஒப்புக் கொடுத்தார்கள். அதன் பயனாக ஃபானியின் வாழ்க்கையில் ஒரு மாறுதல் நிகழ்ந்தது. அகத்தில் ஒரு புதுமை, ஒரு புத்துயிர் உண்டாயிற்று. மகிழ்வுடன் கிறிஸ்துவிற்கு துதிபாட ஆரம்பித்தார்கள். உலக நாட்டத்தை மக்கள் விட்டுவிட்டு கிறிஸ்துவின் அன்பை உணரும்படியாகத் தாம் எழுதும் பாடல்கள் அமைய வேண்டுமென்பதே அன்று முதல் அவர்களுடைய வாஞ்சையாக இருந்தது. 1888ஆம் வருடம் ஃபானி அம்மையார் பள்ளிப்பணியை விட்டு விலகி தனது 38 வயதில் தன்னோடு பணியாற்றின அலெக்சாண்டர் என்னும் பியானோ வாசிப்பவரை திருமணம் செய்து கொண்டார். ஃபானியைப் போல கண் பார்வை இழந்த கிறிஸ்தவ பக்தன் இவர் இருவருடைய கிறிஸ்தவ அனுபவமும் மனப்பான்மையும் ஒன்றாய் இருந்தன. ஃபானி எழுதிய அநேக பாடல்களுக்கு இவர் இசை அமைத்துக் கொடுத்தார். 1859ஆம் ஆண்டில் இவர்களுக்கு பிரான்சிஸ் என்ற மகள் பிறந்தாள். அவள் பிறந்த உடனேயே தூக்கத்திலேயே இறந்தாள். ஒரு முறை ஒரு ஊழியக்காரர் அவர் பார்வையில்லாதவராக இருப்பதைக் குறித்து தனது துயரத்தை வெளிப்படுத்த முற்பட்ட போது கிராஸ்பி அம்மையார் அவரை தடுத்து, எனது பிறப்பின் போது எனது விருப்பம் எது என்று என்னை கேட்டிருந்தால் நான் குருடாக இருப்பதையே விரும்புவேன். ஏனெனில் நான் பரலோகத்திற்கு போகும்போது நான் காணும் முதல் முகம் எனக்காக தன் ஜீவனையே கொடுத்த என் நேசர் இயேசுவாகத்தான் இருக்கும் என்று நெகிழ்ச்சியோடு கூறினார். ஃபானி கிராஸ்பி அம்மையார் 8000க்கும் மேலான கிறிஸ்தவ பாடல்களை இயற்றி இசையமைத்த மேதையாவார். அவர் எழுதிய அநேக பாடல்கள் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டு சபைகளில் இன்றளவும் பாடப்பட்டு வருகிறது. ஃபானி அம்மையார் சுவிசேஷத்தை பாடல்கள் மூலம் பரப்புவதே தன் பணி என்று நினைத்தார். தேவ செய்திகளை விட பாடல்கள் மூலம் அநேக ஆத்துமாக்கள் சந்திக்க முடியும் என அவர் நம்பினார். அவர் உயிரோடு இருந்த காலத்தில் 8 அமெரிக்க அதிபர்களுக்கு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அவர்களால் அழைக்கப்பட்டு அவர்களோடு அமர்ந்து அவர்களுக்கு வேதத்திலிருந்து ஆலோசனைகளை கொடுக்கும் வாய்ப்பு அவருக்கு கிட்டியிருந்தது. 1915ஆம் வருடம் பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி தனது 94ஆம் வயதில் இறந்தார். அவர் பிரிட்ஜ்போர்ட்டில் உள்ள மவுண்டன் குரோவ் கல்லறையில் அவரது தாயார் மற்றும் அவரது குடும்பத்தின் பிற உறுப்பினர்களுக்கு அருகில் அடக்கம் செய்யப்பட்டார். தனது குறைகளிலும் எந்த முறுமுறுப்பும் இல்லாமல் கர்த்தருக்காக வாழ்ந்து இசைக்குயிலாக அநேக பாடல்களை பாடி அநேகரை கர்த்தருக்குள் வழிநடத்திய ஃபானி கிராஸ்பி அம்மையார் பரலோகத்திலும் கர்த்தரின் பாதத்தில் அமர்ந்திருந்து அவரை முகமுகமாய் தரிசித்து அவரை துதிக்கும் பாடல்களை பாடிக்கொண்டிருப்பார் என்பதில் சந்தேகமே இல்லை.